அனைவருக்கும் வணக்கம். திருமணம் பற்றியும் கடனை பற்றியும் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய உறவுகள் அதை நாங்கள் பின்பற்றதா சொல்லியிருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அதுலேயே சில பேர் வாட்ஸ்அப்லேயும் கருத்தாவும் நிறைய கேள்விகள் ஃபோன் பண்ணியும் கேட்டிருந்தீங்க. அவங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் இப்போ நான் எனக்கு தெரிஞ்ச நான் படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட பதில்களா நான் சொல்றேன். இதுல ஏதாவது தவறு இருந்தா மன்னிச்சிடுங்க. மிகவும் என்னை கவர்ந்த ஒரு கருத்தை உங்களுக்கு நான் முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா அது உங்க யாராவதுக்கு பயனுள்ளதா இருக்கலாம் அப்படிங்கறக்காக. சூரிய நாராயண் அப்படிங்கிற சகோதரன் இந்த கருத்தை பதிவிட்டிருக்காரு. நான் பெண் பார்க்க ஆரம்பித்தேன். நூறு சதவீதம் தொண்ணூறு சதவீதம் பெண் வீட்டில் கார், சொந்த வீடு, தங்கம் என்று ஆயிரத்தி எட்டு கண்டிஷன் போட்டார்கள். நேராக பெங்களூருவில் உள்ள ஒரு ஆதரவற்ற இல்லத்திற்கு சென்று ஒரு மாற்றுத்திறனாளி பெண்ணிடம் என்னுடைய படிப்பு, சம்பளம் பற்றி எல்லா விவரங்களையும் நான் சொன்னேன். அவருக்கும் என்னை பிடித்து போனதால் இருவரும் நேராக ரிஜிஸ்டர் ஆபீஸ் பதிவு செய்து திருமணம் செய்து கொண்டோம். அந்த ஆதரவற்ற இல்லத்தோட அனுமதியோட இல்லத்தில் இருந்த முன்னூத்தி அறுபது பேருக்கும் திருமண விருந்து சாப்பாடு போட்டோம். நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆஹ் உண்மையிலேயே அவங்க செஞ்ச செயல் மிகப்பெரிய பாராட்டக்கூடிய ஒரு செயல். பாராட்டக்கூடிய செயலுங்கிறத விட ஒரு மனிதனா இருந்து என்ன செய்யணுமோ, ஒரு மனிதமா இருந்து என்ன செய்யணுமோ அந்த காரியத்தை அவர் பண்ணியிருக்காரு. அதுக்கு நான் பதிலா கூட ஒரு கருத்து நான் பதிவு பண்ணியிருந்தேன். உங்களை தேடி இறைவன் உங்கள் இல்லம் வருவார். இதை விட சிறந்த பக்தி, அதாவது உங்களுடைய செயல் வேற எதுவும் இல்லை உலகில். அன்பு சகோதரி உங்கள் வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி. உங்களை வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லி நான் ஒரு கருத்து போட்டிருந்தேன். அந்த சூரிய நாராயண் சகோதரன் நான் தொடர்பு கொள்ள எவ்வளவோ முயற்சி பண்ணேன். அவங்களோட எண் கிடைக்கல, ஆஹ் தொடர்பு கொள்ள முடியல. அந்த நண்பர், அந்த சகோதரர் இந்த வீடியோவை பார்த்தாங்க அப்படின்னா என்னுடைய நம்பர் ப்ரொஃபைல் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. இது போன்ற ஆதரவற்ற இல்லங்களோட முகவரியை கொடுங்க. நிறைய சகோதரர்கள் மற்ற பெண்களுக்கு வாழ்க்கை கொடுக்க தயாரா இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே நம்ம இதை சொன்னோம்னா கண்டிப்பா அவங்களும் உங்களை மாதிரியே இன்னும் எத்தனையோ பெண்களுக்கு வாழ்க்கை கொடுக்க தயாரா இருக்காங்க. கீழே கமெண்ட்லயே நிறைய பேரும் போட்டிருக்காங்க, எங்களுக்கு அந்த முகவரியை கொடுங்க அப்படின்னு சொல்லி. கண்டிப்பா அந்த ஒரு உதவியை நீங்க செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கிற சகோதரரே. கடன் பிரச்சனை வீடியோல பெண்கள் நிறைய பேரு கருத்து பதிவிட்டு இருந்தாங்க. ஆஹ் இதை நான் சொல்ல முக்கியமான ஒரு காரணத்தை நான் சொல்லிடுறேன். அவங்க கருத்துக்கு கீழே சில பேரு என்ன நீங்க தொடர்பு கொள்ளுங்க, உங்களுடைய தொலைபேசி எண் கொடுங்க, உங்களுக்கு ஒரு தீர்வு நாங்க கொடுக்குறோம், ஆலோசனை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பதில் போட்டிருந்தாங்க. ஆஹ் சில ஆண்கள் பாத்தீங்கன்னா நான் தற்கொலை முடிவு எடுக்கிறேன் எடுத்திருக்கேன், எனக்கு என்ன பண்றேனே தெரியல அப்படின்னு எல்லாம் கருத்து போட்டிருந்தீங்க. அவங்க கருத்துக்கு ரீப்ளை யாருமே இந்த மாதிரி எல்லாம் பண்ணல. அதனால பெண்கள் யாருமே தயவு செஞ்சு ஒருவேளை உண்மையிலேயே தீர்வு கொடுக்கறவங்களா கூட இருந்தால் கூட உங்களுடைய கணவருடைய நம்பரை கொடுங்க, உங்களுடைய பர்சனல் நம்பரை கொடுத்துடாதீங்க. ஏன்னா பிரச்சனைக்கு தீர்வு காண போய் நீங்க ஒரு பிரச்சனையில மாட்டிக்காதீங்க. இணையதளம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கடலுங்க. அதுல விழுந்து பிரச்சனையில மாட்டினவங்களும் இருக்காங்க.
நீந்தி வந்து சமாளிச்சவங்களும் இருக்கிறாங்க. விழவே வேண்டாங்கிறதா என்னுடைய கருத்துங்க. அதனால உங்களை சேர்ந்தவங்க நம்பரை கொடுத்து வேணா நீங்க பேச முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால். கடன்னால நாங்க தற்கொலை பண்ணிக்கிற எண்ணங்கள்ல இருக்கோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கருத்து பதிவிட்டு இருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், எந்த பிரச்சனைக்குமே கண்டிப்பா ஒரு முடிவு இருக்குங்க. தற்கொலை அப்படின்னா இதோட முடிஞ்சிரும்னு நினைச்சிடாதீங்க. தற்கொலைக்கு அப்புறம் படுற பாடு ரொம்ப மிகப்பெரிய இதா இருக்கு. உதாரணத்துக்கு வேணா ஒரு கருட புராணம் ஒரு தடவை நீங்க படிச்சு பாருங்க. அதை படிச்சீங்கன்னா யாருமே தற்கொலை முடிவு எடுக்கவே மாட்டீங்க. எல்லாமே ஒரு சின்ன விஷயம் தாங்க, சின்ன பிரச்சனை தாங்க. நான் கூட அந்த முடிவை எடுத்தேன். பட் இன்னைக்கு இவ்வளவு சீப்பா நம்ம பண்ணிட்டோமே, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரிதான் இன்னைக்கு தோணுது. அதனால இன்னைக்கு இருக்கிற ஒரு பிரச்சனையில ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க. எந்த ஒரு பிரச்சனைக்குமே தீர்வு கண்டிப்பா இருக்கு. நீங்க அந்த பாடலை மட்டும், ரூண விமோசன பாடலை மட்டும் பக்தியோட படிங்க, கண்டிப்பா உங்க பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சிருங்க. இன்னொரு நண்பர் கருத்தா போட்டிருக்காரு, முப்பத்தேழு அமாவாசைகள் தொடர்ந்து நீங்க சொன்னது போல் செய்திருக்கிறேன், ஆனால் அப்படின்னு சொல்லி ஒரு ஆபாசமான வார்த்தை போட்டு நடக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு நான் ஒரு பதில ஒண்ணு சொல்லிக்கிறேன். மகாபாரதத்துல திரௌபதியோட சேலையை துச்சாதனன் இழுக்கும் போது எல்லாரையும் அவங்க கூப்பிடுறாங்க, யாருமே உதவிக்கு வரல. கடைசியில கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கத்தும் போதும் கிருஷ்ணர் உதவிக்கு வரல. கடைசியில பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு கிருஷ்ணர் காப்பாத்தினதுக்கு அப்புறம் கிருஷ்ணர்கிட்ட திரௌபதி நான் அவ்வளவு தூரம் கத்துனேன், ஏன் எல்லா முறையும் வரல, கடைசியா வந்தேன் அப்படின்னு கிருஷ்ணர்கிட்ட கேட்கும்போது கிருஷ்ணர் ஒரு பதில் சொன்னாராமா, நீ ஒரு கையில சேலைய புடிச்சுக்கிட்டு ஒரு கைய நீட்டி தான் நீ கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கேட்ட, ஒரு கைய நீ நம்புனே சேலைய புடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி, கடைசியில இனிமே வழியே இல்லைன்னு சொல்லி ரெண்டு கையும் நீட்டி கிருஷ்ணான்னு கூப்பிடும் போதுதான் நான் வந்தேன், அதாவது என்னை முழு நம்பிக்கையோட நீ கூப்பிடும் போதுதான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி மகாபாரதத்துல கிருஷ்ணர் சொல்லியிருப்பாரு. அதே மாதிரிதாங்க உங்களுடைய தீபம் வச்சது நீங்க வந்து முழு நம்பிக்கையோட வச்சிருக்க மாட்டீங்க. வச்சிருந்தால் பன்னெண்டாவது மாசமே உங்களுக்கு அந்த சுபகாரியம் நடந்திருக்குங்க. நம்ம மனிதமா இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய வார்த்தைகள் மத்தவங்களுக்கு வந்து வழிகாட்டியா தான் இருக்கணுமே தவிர மத்தவங்க யாரையுமே காயப்படுத்துற மாதிரி பேசக்கூடாதுங்க. அப்படி பேசுறது கூட மிகப்பெரிய தப்பு. உங்களுடைய கருத்துலயே நான் வந்து அந்த மாதிரி ஒரு வார்த்தையை நான் பார்த்தேன். அதனால நீங்க என்ன எண்ணத்துல எதிர்பார்த்து நீங்க செஞ்சிருக்கிறீங்க அர்த்தம், எதிர்பார்த்தால எதுவுமே செய்யக்கூடாதுங்க. நான் என்ன உங்ககிட்ட முழுசா ஒப்படைச்சுக்கிட்டேன், நான் இந்த காரியங்களை பண்றேன், அதுக்குன்னு தீபம் மட்டும் வச்சுக்கிட்டு வீட்லயே இருந்தோம்னா அவெல்லாம் ஒண்ணும் முயற்சி பலிக்காதுங்க. நம்ம முயற்சிகள் செய்யணும், முயற்சிகளுக்கு தடங்கள் வராம இருக்கும். இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா நாம இந்த பாட்டை படிச்சுக்கிட்டு வீட்லயே உட்காந்துருந்தவெல்லாம் கடன் கட்ட முடியாதுங்க. நம்ம முயற்சிகள் செய்யணும். முயற்சிகளுக்கு எந்த ஒரு தடையுமே கண்டிப்பா வராது. எதுவுமே ஒரு நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. நம்பி நீங்க செஞ்சீங்கன்னா மட்டும்தான் அந்த காரியம் கைகூடும். இன்னொரு சகோதரர் கேட்டிருக்காரு, அமாவாசை அன்று மட்டும்தான் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா, இல்லை ஒரு வருடத்திற்கு சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஆஹ் நீங்க தீபம் வைக்கிற வரைக்கும் சாப்பிடக்கூடாதுங்க. இந்த காரியம் கைவிட்ட உடனே நீங்களே நான்வெஜ்ஜை விட்டுருவீங்க. முடிஞ்ச வரைக்கும் வாழ்நாள் ஃபுல்லா நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறதா ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது ஒரு திருடன் போய் என் காரியம் ஆகிற வரைக்கும் நான் திருடல, அதுக்கப்புறம் நான் திருட போறேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு இப்பவே நம்ம திருடிக்கலாமே.
அதுதான் என்னுடைய பதிலா இருக்கு. சில பேர் குலதெய்வ கோயில் தெரியல, நாங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குலதெய்வ கோயில் ஒருவேளை உங்களுக்கு உண்மையிலேயே தெரியல அப்படின்னா உங்க வீட்டு பூஜை அறையிலேயே நீங்க இதை செய்யலாங்க. குலதெய்வம் உங்களை தேடி வரும். ஏன்னா உங்களுக்கு குலதெய்வ கோயில் உண்மையிலேயே தெரியல அப்படிங்கறதுனால குலதெய்வம் உங்களை தேடி வருங்க. நீங்க வீட்டு பூஜை அறையிலேயே நீங்க இதை பண்ணுங்க. இன்னொரு சகோதரர் கேட்டிருக்காரு, அண்ணா சிக்கன் கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன், குலதெய்வம் கை கொடுக்குமான்னு கேட்டிருக்காரு. தம்பி, குலதெய்வம் மட்டுமல்ல எந்த தெய்வமும் கை கொடுக்காது. உங்களுடைய அக்கௌண்ட்ல பணம் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஒருவேளை அக்கௌண்ட்ல பணம் தீந்துருச்சு அப்படின்னா மிகப்பெரிய பாதிப்பு வரும் தம்பி. முடிஞ்ச வரைக்கும் தொழிலை மாத்திக்கிங்க. அதுக்கு மேல உங்களுடைய பிரியம், இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஒரு சகோதரர் கேட்டிருக்காரு, அசைவம் குடும்பம் முழுவதும் சாப்பிடாமல் இருக்க வேண்டுமா அல்லது தீபம் போடுபவர்கள் மட்டும் சாப்பிடாமல் இருந்தால் போதுமா, தெரியப்படுத்துவோம் அண்ணா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நீங்க மட்டும் சாப்பிடாம இருங்க. ஏன்னா யாரையுமே கட்டாயப்படுத்தக்கூடாது. நான் தீபம் போடுறேன் நீங்க யாருமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு வந்து யாரையுமே வீட்டுல கட்டாயப்படுத்த வேண்டாங்க. நீங்க தீபம் போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கிற வெற்றிகளையும் உங்களுக்கு கிடைக்கிற முன்னேற்றையும் பார்த்து நம்ம பையன் நல்லா இருக்கான், இனிமே சிறப்பா இருக்கான், சந்தோஷமா இருக்கான்னு பார்த்து வீட்லயே படிப்படியா குறைச்சிக்குவாங்க. எங்க வீட்டுல அதான் நடந்தது. கண்டிப்பா நீங்க மட்டும் பக்தியோட இருங்க, கண்டிப்பா தன்னால நல்லது நடக்கும். அண்ணா நான் வெளிநாட்டில் இருக்கேன், நான் எப்படி தீபம் வைப்பது அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க வெளிநாட்டுல இருந்தா அம்மாவை போய் வைங்க அப்படின்னால யாரையும் நீங்க தொந்தரவு பண்ண வேண்டாம். ஆஹ் ஏன்னா அவங்களுக்கு பல வேலைகள் இருக்கு. நீங்க எல்லா வீட்லயும் ஒரு பூஜை அறைன்னு ஒண்ணு இருக்கு, சாமி கும்பிடுற இடம்னு ஒண்ணு இருக்கு. அந்த வீட்டுல அந்த இடத்துல நீங்க தீபம் வச்சு மனதார குலதெய்வத்தை நினைச்சு வேண்டுங்க. கண்டிப்பா குலதெய்வம் உங்க இடம் தேடி வருவாங்க. நீங்க யாரையுமே தொந்தரவு பண்ண வேண்டாம். ஏன் எந்த ஒரு தெய்வகாரிய விஷயத்துக்குமே நீங்க செய்யுங்க, அவங்க செய்யுங்க, அவங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீங்க வீட்டுல செய்ய வேண்டாம் அப்படின்லாம் கண்டிஷன் போட வேண்டாம். முதல்ல நீங்க மாறிக்கிங்க, நீங்க அதை செய்யுங்க. கண்டிப்பா நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா நடந்து வரும் உங்களுக்கு. மிகப்பெரிய ஒரு சந்தேகமும் ஒரு சகோதரர் கேட்டிருக்காரு, அண்ணா நீங்க சொல்றதெல்லாம் நல்லதுதான், நல்ல விஷயம்தான். உங்க வீட்டுக்குள்ள இப்போ ஒரு பாம்பு உங்களை வந்து கடிக்க வந்ததுன்னா நீங்க அதை கொல்லாம இருப்பீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாரு. நகைச்சுவையாவும் இருந்தது, சரி அறிவுபூர்வமான ஒரு கேள்வியாவும் இருந்தது. இது பேசிக்கா நாங்க ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. எங்க வீட்டுல நிறைய பாம்புகள் வந்திருக்குங்க. ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, விஷ ஜந்துகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கட்டுவிரியன் பாம்பு, நாகபாம்பு, இந்த ரெண்டு தாங்க விஷ ஜந்துகள். மத்தது பாத்தீங்கன்னா வீட்டுக்கு பெரும்பாலும் வரக்கூடிய பாம்புகள் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த சார பாம்பு வரும், இந்த பச்சை பாம்பு வரும், இந்த ஊழப்பூச்சிகள் சொல்லுவாங்க, அந்த பாம்புகள் வருங்க. அந்த பாம்புகளை விஷம் இல்லை, விவசாய கூட்டம் எல்லாருக்குமே தெரியும், அதை பார்த்து பயப்பட மாட்டாங்க. நாகபாம்பு மற்ற கட்டுவிரியன் பாம்பெல்லாம் பாத்தீங்கன்னா அடர்ந்த காட்டு பகுதிகளுக்குள்ளதான், தோட்டத்துக்குள்ள இந்த மாதிரி இடங்கள்ல தான் இருக்குங்க. மனிதர்களோட வாசம் அடிச்சாலே அந்த பாம்புகள்லாம் தள்ளி போயிடும். அதையும் மீறி அந்த பாம்பு ஒருத்தரை கடிக்குது அப்படின்னா நம்ம போய் பார்க்காம போய் அந்த பாம்பை ஏதாவது மிதிச்சிட்டாலோ இல்ல ஏதாவது நம்மனால அந்த பாம்புக்கு பாதிப்பு ஏற்பட்டா மட்டும்தாங்க மனிதர்களை அந்த பாம்புகள் கடிக்கும். ரெண்டாவது விதின்னு ஒண்ணு இருக்குங்க. பாம்பு கடிச்சுதான் நம்ம சாகணும்னு ஒரு விதி இருந்ததுன்னா அது யாரால மாத்த முடியாது, அது கடிச்சுதான் செத்தாகணும். மத்தபடி எந்த பாம்புகள் வீட்டுல வந்தாலும் பெரும்பாலானவங்க அதை முடுக்கி விட்டுருவாங்க. ஏன்னா வயல்களோட நண்பன் பாத்தீங்கன்னா இந்த சாரப்பாம்பெல்லாம் தான் அந்த எலிகள் மற்றது எல்லாமே கட்டுப்படுத்துது. அதனால விவசாய கூட்டம் யாருமே இந்த சாரப்பாம்புகளை மேக்சிமம் அடிக்க மாட்டாங்க. அப்படி அடிச்சாங்கன்னா அதோட அவங்களோட அறியாமைன்னு தான் நான் சொல்லுவேன். இன்னொரு சகோதரர் கேட்டிருக்காரு, அண்ணா எனக்கு கடவுள் மீதும் நம்பிக்கை இல்லை, ஜாதகத்தின் மீதும் நம்பிக்கை இல்லை, நான் நம்பணும்னா எனக்கு கடவுள் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நீங்க நிரூபிங்க அப்படின்னு கருத்தா பதிவிட்டிருக்காரு. அந்த சகோதரருக்கு நான் பதில் சொல்லிக்க விரும்புறேன். நான் வந்து ஏன் உங்களுக்கு நிரூபிக்கணும் சொல்லுங்க? நீங்க நான் நிரூபிச்சதுக்கு அப்புறம் தான் நான் கடவுளை கும்பிடுவேன் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல ஒரு நியாயம்? கடவுள் அப்படிங்கிறது ஒரு உணர்வு. கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் மாதிரி கடவுள் வெறுப்பாளரும் இல்லை. அதே கண்ணதாசன் தான் கடைசியில அர்த்தமுள்ள இந்து மதம் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. நீங்க கடவுளை நம்பணும் அப்படின்னு மனசுல நினைச்சீங்கன்னா கண்ணதாசன் எழுதுன அர்த்தமுள்ள இந்து மதம்னு ஒரு புத்தகம் இருக்கு. அதை வாங்கி நீங்க முழுசா படிச்சீங்கனாலே அவரே உங்களுக்கு உணர வச்சிருவார். ஏன்னா அவரு அவரை மாதிரி யாருமே கடவுள் வெறுப்பாளர் யாருமே இல்லை. நீங்க அந்த புத்தகத்தை ஒரு முறை வாங்கி படிச்சுட்டு மறுபடியும் வந்து இங்க கருத்துடுங்க. ரெண்டாவது, ஜாதகத்தை நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு ஒரு பதில் சொல்லியிருக்கீங்க. சில அடிப்படை விஷயங்கள் யார் யாரு ஜாதகங்களை நம்புனாங்க அப்படின்னு அவங்க வாயாலே சொன்ன விஷயங்கள் நான் சொல்றேன். எம்ஜிஆர் அவர்கள் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஜாதகத்தை நம்புவாங்க. ஜெயலலிதா அவங்கள சேர்க்கறதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அவங்களோட ஜாதகத்தை அவங்க ஆராய்ஞ்ச பிறகுதான் அவங்க ஜெயலலிதாவும் இப்படி வருவாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த பொறுப்புகளை ஜெயலலிதாவுக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி ஜெயலலிதா அவங்களும் தன்னுடைய வேட்பாளர்கள் நிறுத்துறதுக்கு முன்னாடி எல்லாரோடைய ஜாதகத்தையும் வாங்கி அவங்க குடும்ப ஜோசியர்கிட்ட பார்த்து இவங்களை நிறுத்தலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணிட்டு தான் அவங்கள வேட்பாளரா நிறுத்துவாங்க. கடவுளே இல்லைன்னு சொன்ன கருணாநிதி அவர்களும் ஜாதக ரீதியா தான் மஞ்சள் துண்டு போட்டிருந்தாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களும் பாத்தீங்கன்னா கையில ஒரு தடி வச்சிருப்பாங்க. அவங்க குடும்ப ஜோசியரோட ஆலோசனை பிரகாரம் தான் ஒரு மரம் கையில இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்க போனாலும் ஒரு த- தடியை கையில கொண்டு போறாங்க. ஆஹ் வீரப்பன் அவர்களை பிடிக்கிறதுக்கு முன்னாடி வீரப்பன் அவர்களோட ஜாதகத்தை விஜயகுமார் அவர்கள் அலசி ஆராய்ஞ்சு அவங்களுக்கு சனி தசை வந்ததுக்கு அப்புறம் தான் ஹெச் போட்டு வீரப்பனை வீழ்த்தினாங்க. இது எல்லாமே அவங்க வாயாலேயே சொல்லியிருக்காங்க. ஆதாரங்களும் இதுக்கெல்லாம் இருக்கு, யூடியூப்லயே இருக்கு, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதனால ஜாதகம் அப்படிங்கிறது நூத்துக்கு நூறு உண்மையான ஒரு விஷயங்க. ஆனா அதை பாக்குறவங்க தான் இன்னைக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பொய் அப்படிங்கிறத என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்ணிக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தரோட ஜாதகத்தை ஒருத்தரோட வாழ்க்கையை நம்ம கணிக்கணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்தை ஒரு ஜோசியர் ஒரு நாள் முழுக்க கணிச்சா மட்டும்தான் அந்த பலன் கரெக்டா இருக்கு அப்படின்னு. இன்னைக்கு அந்த ஜோதிடர்கள்லாம் அப்படி கிடையாது. இப்படி பார்த்தோன்னே சொல்லிடுறாங்க, இந்த கிரகம் இங்க இருக்கு இங்க இருக்கேன்னு. அதனால நான் வந்து ஜோதிடம் வந்து எங்கேயுமே நான் மேக்சிமம் பாக்குறது இல்லை. ஜோதிடம் உண்மை, ஆனா ஜோதிடம் பார்ப்பவர்கள் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தப்பா இருக்காங்க. ஒரு ஐந்து சதவீதம் பேர் தான் எங்காச்சும் அங்கேயும் இங்கேயும் ஒருத்தரா இருக்காங்க. அது அனுபவம் வாய்ந்தவங்களா இருக்கணும். அதனால நீங்க நம்புறதும் நம்பாததும் அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். இன்னொரு விஷயம், எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னா அது நீங்க இல்லை அப்படின்னு நீங்க மட்டும் அதை வச்சுக்க. தயவு செஞ்சு பொதுவெளியில சொல்லி மத்தவங்களையும் அந்த மாத்தி நமக்கு மேல எதுவுமே இல்லை, நம்ம என்ன வேணாலும் தப்பு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு கொண்டு வந்துடாதீங்க சகோதரி. இன்னைக்கு கடன்ல மாட்டினவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த கருத்துக்கள்ல இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டதை, மத்தவங்களுக்கு ஜாமீன் போட்டு கடன் வாங்கி கொடுத்து உதவி செஞ்சு இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நிறைய பேர் கடன்ல மாட்டியிருக்காங்க. அஹ் அதனால ஒன்னே ஒண்ணு, உங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்கறவங்க எல்லாத்துக்குமே நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், கடன் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நம்ம கிட்ட கையில பத்தாயிரம் ரூபாய் இருந்தா நண்பர் இவர் கொடுத்துருவாரு அப்படின்னு நம்பிக்கை இருந்தா அந்த பணத்தை கடனா கொடுங்க. தயவு செஞ்சு மத்தவங்க கிட்ட வாங்கியோ ஜாமீன் போட்டோ கடன் யாருக்குமே நீ கொடுக்காதீங்க. அது மிகப்பெரிய சிக்கல்ல மாட்டி விட்டுருங்க. ஏன்னா கடன் வாங்கினவங்க நல்லவங்களா இருக்கலாம், அவங்களோட சூழ்நிலை திடீர்னு மாறி போச்சு அப்படின்னா அது எங்கெங்க எங்கெங்க எல்லாரையும் பாதிக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுங்க. அதனால கையில அந்த பத்தாயிரம் ரூபாய் போனாலும் நம்மளால சமாளிக்க முடியும் அப்படின்னா மட்டும் நீங்க கடன் கொடுங்க. அதுவும் கொடுக்குற நபர் கரெக்டா கொடுத்துருவாரான்னு பார்த்துட்டு கொடுங்க. உங்களுக்கே தெரியும் அவர் கொடுப்பாரா மாட்டானான்னு. ஆனா அவர்களோட சூழ்நிலை மாறது நமக்கு தெரியாது. அதனால நான் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடன், நம்ம கிட்ட இருந்து நூறு ரூபாய் ஒருத்தர் கடன் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த நூறு ரூபாய் அவங்க காசு தான். அது எப்ப நம்ம கைக்கு வருதோ அப்பதான் அது நம்மளுடைய காசுங்க. அதனால கடன் கொடுக்கும்போது மட்டும் யோசிச்சு கொடுங்க. ஆனா ஜாமீன் போட்டோம் மத்தபடி மத்தவங்க கிட்ட கடன் வாங்கியோ உங்க பொருளை அடமானம் வச்சோ இல்ல வீட்டுக்கு தெரியுமையோ தயவு செஞ்சு கடன் யாருக்கும் கொடுத்துடாதீங்க. இனி வருங்காலம் மிகப்பெரிய மோசமா இருக்க போகுது. அதனால நம்ம எச்சரிக்கையா போய்க்குவோங்க. ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, ஆனா நீங்க சொல்றீங்க நல்லது நினைச்சாதான் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா சில பேர் கோயில கொள்ளையடிக்கிறாங்க, சில பேர் அநியாய வட்டி வாங்குறாங்க, ஆனா அவங்க எல்லாம் இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்களாண்ணா, அதை பார்த்துட்டு சரி நம்மளும் செஞ்சா என்ன அப்படின்னு தோணுதானா அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. அவங்களுக்கான பதில், நம்ம அக்கௌண்ட்ல இன்னைக்கு பணம் இருக்குதுன்னு வைங்க, அதை எடுத்து செலவு பண்ற வரைக்கும் யாருமே கே கேட்க மாட்டாங்க. நம்ம அக்கௌண்ட்ல பணம் தீரும் போது தான் நமக்கு செலவு பண்றதுக்கு வழி இருக்காது, சாப்பாட்டுக்கு வழி இருக்காது. அதுதாங்க உங்களுடைய கணக்குல புண்ணிய கணக்குல இருக்கிற வரைக்கும் கடவுள் விட்டுருவார். நீங்க என்ன எப்படி வேணாலும் அலையுங்க, எப்படி வேணாலும் என் சொத்தை கொள்ளையடிங்க, யாரை வேணாலும் கொள்ளையடிச்சு வாங்க அப்படின்னு. அவங்க அக்கௌண்ட்ல தீரும் போது தாங்க அவங்களுக்கு மிகப்பெரிய சம்பவம் இருக்கு. இறந்ததுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குங்க. முடிஞ்ச வாய்ப்பு இருந்தா, வாய்ப்பு கிடைச்சா எல்லாரும் கருட புராண புத்தகம் படிங்க. படிச்சீங்கனாலே உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய பதிலே இல்லை, அதுலயே உங்களுக்கு எல்லாத்துக்கும் பதில் இருக்கு. இறுதியா ஒரே ஒரு கருத்தை மட்டும் நம்ம சகோதரர்கள் எல்லாத்துக்குமே நான் சொல்லிக்கிறேங்க. வாலி ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு, ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நான் வந்து நல்லது நினைக்கிறேன், கோயிலுக்கெல்லாம் போறேன், ஆனா சில சமயம் வந்து எனக்கு எந்த நல்லதுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சில பேர் நெ- நினைச்சிருப்பீங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நீங்க தெரியாம ஒரு தவறு பண்ணிருப்பீங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க குழந்தைகளையோ இல்ல மத்தவங்களையோ, நீ எப்படி உருப்படாம இருப்பிய, நீ உருப்படாம போப்பற, இப்படியே பண்ணா சனி நம்ம வீட்டுல என்னைக்குமே இருக்கு, கருமா அப்படி இந்த மாதிரி வார்த்தைகளை எல்லாம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. நாம சொல்ற தவறான வார்த்தைகள் எல்லாமே நம்மளை சுத்தி சுத்தி தாங்க இருக்கு. நீங்க மத்தவங்களை சாபம் கொடுத்தாலுமே அது உங்களையே தாங்க பழிக்கு. ஏன்னா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா மகான்கள் ஆகட்டும் முனிவர்கள் ஆகட்டும் எல்லாருமே வேள்வி பண்ணியிருப்பாங்க. அப்ப மந்திரங்கள் அவங்க சொல்லுவாங்க. அந்த மந்திரங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு பூமியில சுத்தளவு அந்த ஒலிகள் ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. இப்ப காயத்ரி மந்திரம் சொன்னாங்க அப்படின்னா அப்பதான் அந்த மந்திரங்களானது, அந்த மந்திரங்களோட பவர் ஆனது அவங்க உடம்புக்குள்ள போகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை வந்து ஒரு மகான் ராகவேந்திரன் மகிமையில அம்மன் சத்யநாதன் அவர்கள் விரிவா இதை பத்தி சொல்லியிருப்பாங்க. அந் அந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம ஒரு தப்பான வார்த்தைகள் சொன்னோம் அப்படின்னா அந்த வார்த்தைகள் எல்லாமே நம்மளை சுத்தி சுத்தி தாங்க வரும். ஒருத்தர் நமக்கு ஏமாத்துறாங்க அப்படின்னா அவன் நாசமா போயிடணும், அவன் நல்லா இருக்க கூடாது அப்படின்னு சொல்றதாகட்டும், இல்ல நம்ம குழந்தைகளை சனியை முடிச்சவனே சொன்னா கேட்க மாட்டையா அப்படின்னு நம்ம பேசுற வார்த்தைகளாகட்டும், இல்ல இப்படியே போனா நான் எங்க உருப்பட போறேன் அப்படின்னு சொல்ற வார்த்தைகளாகட்டும், இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளையே சுத்தி சுத்தி தாங்க வரும். கடைசியில அது நம்மளையே தாங்க பாதிக்கும். இது கூட நம்ம முன்னேற்றத்துக்கு தடையா இருக்குங்க. நம்ம சொல்ற சொற்கள் நல்லதா இருக்கணும். அவன் நல்லா இருப்பேன், அவன் எண்ணத்துக்கு அவன் நல்லா இருப்பேன் அப்படி சொல்லுங்க. அஹ் ரெண்டாவது, மற்றவங்க கிட்ட போய் அவங்க இல்லாதப்ப மத்தவங்களை பத்தி தப்பா சொல்லாதீங்க. அதெல்லாமே மிகப்பெரிய ஒரு தவறுங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம குழந்தைகளுக்கு இதெல்லாம் நம்ம சொல்லி சொல்லி வளர்ப்போம். நாம என்ன பண்ணுவோம், நாம எப்படி முன்னேறுவோம், நம்ம எப்படி வேலை செய்வோம், நம்ம எப்படி நாலு பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி நம்ம முயற்சி பண்ணுவோம். இந்த சிந்தனைகளை நீங்க மனசுல விதைங்க. ஓய்வு நேரங்கள்ல நல்ல வீடியோஸ் பாருங்க. ஓய்வு நேரங்கள்ல நிறைய புத்தகம் படிக்க சொல்லுங்க. குழந்தைகளை எல்லாம் புத்தகம் படிக்க பழக்கிருங்க ஆரம்பத்திலிருந்தே. காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு தான் ஸ்கூலுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணங்களை எல்லாம் குழந்தைகளுக்கு பழக்குங்க. வர்ற சமுதாயமாவது கண்டிப்பா ஒரு நல்ல சமுதாயமா இருக்கட்டுங்க. இன்னைக்கு தவறான பாதை, போதையினோட பாதை, ஆஹ் கஞ்சானோட பாதை, இது எல்லாமே இதுல வர்ற வருமானங்களை தான் நம்ம இலவசமா நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கங்க. ஒரு வகையில அதுவே நமக்கு ஒரு பாவம் தாங்க. இனிமேலாவது நம்ம நல்ல வழிப்படுத்திக்குவோம், நம்மளை நல்லவங்களா மாத்திக்குவோம், நல்ல எண்ணங்களை விதைப்போம். இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு நான் தெளிவா சொல்லிடுறேன். கடவுள் பக்தி அப்படின்னு கோயில் கோயிலா போறது, சாமி கும்பிடுறேன் அப்படின்னு சாமி பாட்டுகளா படிக்கிறது, இதெல்லாம் நீங்க எந்த நேரம் வச்சுக்காதீங்க. காலையில நாலரைக்கு எந்திரிங்க, நாலரை டு ஆறு இதுக்குள்ளே மட்டும் இந்த கடவுள் பக்தி வழிபாடுகளை நீங்க வச்சுக்கங்க. மத்த நேரம் நம்மளோட உழைப்பு, நம்மளோட முன்னேற்றத்துல மட்டும் நம்ம கவனமா இருக்கணுங்க. எந்த நேரம் மாலை போட்டுட்டு நம்ம கோயிலுக்கு போயிட்டு வர்றது, எந்த நேரம் ஒவ்வொரு கோயிலா போய் நூறு சுத்து இருபது பன்னெண்டு சுத்துன்னு சுத்துறது, இதெல்லாமே வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஆன்மீகத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நம்மளோட எண்ணங்களை நம்ம சுத்தமா வச்சுக்கிட்டோம்னா போதும், நம்ம தொழிலை நம்ம நல்லா பாத்துக்கிட்டோம்னா போதும். மொத்தம் நான்கு யுகங்களா பிரிச்சிருக்காங்க. முதல் மூன்று யுகத்துல கடவுளை பார்க்கணும் அப்படின்னா பல ஆண்டுகள் நம்ம தவம் இருந்தா மட்டும்தான் கடவுள் நம்ம முன்னாடி தோன்றுவாங்க. ஆனா கலியுகத்துல மட்டும் பன்னெண்டு நிமிஷம் ஒருத்தர் தவம் இருந்தா அப்படின்னா கடவுள் முன்னாடி வந்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஏன் பன்னெண்டு நிமிஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவ்வளவு பக்தியா தவம் இருக்கணும் அப்படின்னா இந்த கலியுகத்துல பன்னெண்டு நிமிஷம் யாருமே அவ்வளவு பக்தியா தவம் இருக்க முடியாது, இருக்கவும் மாட்டாங்க. பன்னெண்டு நிமிஷம் நீ பக்தியா இருந்தாலே கடவுள் முன்னாடி வருவான் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா மனிதர்கள் எந்த மனோநிலையில இருப்பாங்க? இவங்கனால பன்னெண்டு நிமிஷம் கூட அந்த காலத்துல தவம் இருந்த மாதிரி இப்ப யாரும் இருக்க முடியாது அப்படிங்கறதான் உண்மை. அதனால யாருமே இருபத்தி நாலு மணி நேரம் பக்தி கடவுள் கோயிலுக்கு போற அப்படின்னாலும் நீங்க சொல்லிட்டு இருக்க வேண்டாம். டெய்லி ஒரு மணி நேரம் கடவுளுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. அது காலையில நாலரை டு ஆறுக்குள்ளேயே பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க, அந்த நேரம் பண்ணுங்க. மத்த நேரம் பூரா நம்ம கவனம் பூரா நம்மளோட உழைப்புலையும் நம்மளுடைய முன்னேற்றத்திலையும் மட்டும்தாங்க இருக்கணும். சிந்தனையும் நல்லதா இருக்கணும், நம்ம பேசுற சொற்களும் நல்லதா இருந்தா போதும், வெற்றி உங்களுக்கு எப்பவுமே உண்டு.